ஸ்ரீமதி ராமானுஜாய நமகா சுப்பிரபாத்தம் துயிலெழுப்புதல் எந்தை ராமானுஜமுனி சபா திருமுற்றத்து அடியார்குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக சாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம் திருப்பாவையில் எம்பெருமானார் விளக்கம் மார்கழி நீராட என்றொரு இட்டு நோன்பு என்றொரு வியாஜத்தாலே பத்து பெண்களை எழுப்பிக் கொண்டு குழாங்களாய் எம்பெருமான் பக்கலிலே சென்று உனக்கு சேஷமாயிருக்கிற ஆத்மா அனர்த்தப்படாதபடி பண்ணி இதுக்கு உச்சிதமான கைங்கரியங்களை கொடுத்து அந்த கைங்கரியம் நித்தியமாயிருக்கும்படி வேணும் என்று அபேட்சிக்கிறது திருப்பாவையில் பல உட்பொருள்கள் அமைந்துள்ளன எம்பெருமானார் உட்பொருள்களால் இந்நூலில் கொல்லப்பட்டுள்ளார் திருப்பாவை பாசுரம் பதினாறு பெண்கள் அனைவரையும் எழுப்பி எல்லாரும் கூடி ஸ்ரீ நந்தகோபர் திருமாளிகையிலே சென்று கோயில் காப்பானையும் திருவாசல் காப்பானையும் எழுப்புகிறார்கள் உட்பொருள் குரு பரம்பரையில் நடுநாயகமான எம்பெருமானாரே அடியோங்களுக்கு கைங்கரியம் தருவதாக வராக அவதாரத்தில் கூறியுள்ளான் தேவரிற்கு திருப்பல்லாண்டு பாட வந்தோம் இரகசியத்ரய ஞானத்தால் ஞானம் உண்டாக்க வேணும் என்று பிரார்த்திக்கிறார்கள் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் ஜீயர் திருவடிகளே சரணம் श्रीगोविन्द गोविन्दः गो अस्य श्रीभगवता महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्थे श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्थरे तमे कलियुके प्रथमे बाते जम्बूद्बीबे भारदवर्षे बरदकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनामसंवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे हेमन्तऋतौ मगरमासे प्रथम्याम् अस्यां सुभदितौ गुरुवासरयुक्तायां तनिष्ठानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरणशुभयोगशुभकरणुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुभदितौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये श्रीमते रामानुजाय नमः ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்